السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் நபீன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர் குடும்பத்தினர்கள், சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பானவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் இரண்டாவது மாதம் சஃபருடைய மாதம். இந்த சஃபருக்கு இன்னொரு பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூட்டினார்கள். அது என்ன பெயர்? சஃபருல் முலஃபர். சஃபருல் முலஃபர், வெற்றி கொள்ளப்பட்ட மாதம். வெற்றி வெற்றின்னு சொல்கிறோம் இல்லையா? இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்யும்போது அதில் ஏதாவது நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அந்த குறிக்கோள் இருக்கும். ஒரு விதமான அந்த என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது இப்போ அதில் நமக்கு என்ன ஒரு மன்ஃபாத் ஏற்படணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயம். அப்போ சஃபரு சஃபரு அப்படிங்கிற அந்த மாதத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொள்ளப்பட்ட மாதம் என்கிற பெயரை ஏன் சூட்டணும்? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அரபுகளிடத்தில் குறிப்பாக சஃபருடைய மாதத்தில் எந்த விதமான நல்ல பழக்க வழக்கங்கள் எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த மாதத்தை அவர்கள் பீடை மாதமாக கருதினார்கள். அதனால தான் அவங்க எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்யலை, எதுலேயும் அவங்க ஈடுபடவும் இல்லை. சஃபருன்னு சஃபர் அப்படிங்கிறது பீடை, அது ஒரு பீடை உடைய மாதம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? வலா சஃபர், சஃபருடைய மாதம் பீடை மாதம் அல்ல. அதே போல் இந்த துர்க்குறி பார்ப்பது, சகுனம் பார்ப்பது, ஆந்தை கத்துதல், இது போன்ற விஷயத்தை வச்சு சஃபர் வந்து என்ன செய்கிறது, சஃபருடைய மாதத்தை ஓரம் கட்டுவது. அதில் நல்ல விஷயத்தை எதிலும் ஈடுபடாமல் கொடுக்கல் வாங்குதல் அல்லது திருமணம் போன்ற விஷயங்களை நடத்துவது. அதை வந்து இந்த மாதம் வந்து என்ன பீடை மாதங்கிறனால நல்ல விஷயத்தை எதையுமே செய்யக்கூடிய அந்த இது இல்லை.
அப்பயாவது விஞ்ஞானம் வளரலை, எந்த விதமான டெக்னாலஜி எதுவுமே இல்லை, அதனால் அவங்க வந்து அதை துர்க்குறியாக கருதுனாங்க அப்படின்னே வைத்துக்கொள்வோமே. இன்றைக்கி தான் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சே, விண்ணை முட்டக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. அப்படி இருந்தும் இன்றைக்கும் நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்க? மூட நம்பிக்கையில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. மூட நம்பிக்கை, அதே மாதிரி இந்த சகுனம் பார்ப்பது, துர்க்குறி பார்ப்பது, எல்லாத்துலேயும் வந்து என்ன செய்கிறது, ஒரு நல்ல விதமான அபிப்பிராயமும் இருக்காது. நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். சூரா யாசின் அல்லாஹ் சொல்கிறான், காலு இன்னா ததையர்னா பிக்கும், அதற்கு நிச்சயமாக அவர்கள் உங்களை நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட துர்க்குறியாக பார்க்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். யாரை யார் வந்து ஏகத்துவ கொள்கை எடுத்து சொல்ல வர்றாங்களோ அப்படிப்பட்ட நபி நபியை வந்து என்ன செய்கிறது, துர்க்குறியாக ஒரு சகுன தடையாக பார்க்கிறது. அதை சொல்கிறாங்க, லைல்லம் தந்தஹு லனர்ஜுமன்னக்கும், உங்களுடைய இந்த பிரச்சாரத்தை விட்டு நீங்கள் விலகி கொள்ளவில்லையானால் உங்களை நாங்கள் கல்லால் எறிந்து கொள்வோம். இன்னும் நோவினை தரும் வேதனையை நோவினை தரும் வேதனையை உங்களுக்கு நாங்கள் ஏற்படச் செய்வோம் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். நவுசுபில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். நபிமார்கள்லாம் அல்லாஹ்வுடைய ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொல்ல வந்தவங்க, அவங்கள போய் ஒரு சகுன தடையாக ஒரு துருக்குறியாக பார்ப்பது என்பது அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், முட்டாள்தனம் என்பதை முதல்ல உணர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் சஃபருடைய மாதத்தின் பொருட்டால், சஃபருக்கு அல்லாஹ் சில விஷயத்தை வச்சிருப்பான். அதை நம்ம ஹதீஸில் போய் தேடி ஆராய்கின்ற பொழுது நமக்கு ஒரு சில உண்மையான விஷயங்களும் தகவல்களும் கிடைக்கும். இல்லை அப்படின்னா ரசூல்லா சஃபருங்க அப்படி மாதத்திற்கு முலஃபர் என்கிற பேர் ஏன் வைத்தாங்க? அது வெற்றி கொள்ளப்பட்ட மாதம் ஏன் பேர் அதை சூட்டுனாங்க? எல்லாத்துக்கும் காரணங்கள் இருக்கும். ஆகையினால நமக்கு தான் அறிவு அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து நம்ம குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிற இதில் மற்றவர்களையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு தரைகுறவாக பேசிடவும் கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சஃபருடைய மாதத்திற்கு அல்லாஹ் இடத்துல அல்லாஹ்வும் ரசூலும் எந்த அளவுக்கு அந்த மாதத்தை வந்து ஒரு கண்ணியமாக கருதி அது செயல்பட வேண்டும் என்று சொன்னார்களோ அதே போல் நாமும் செயல்படுவோம். எந்த விஷயத்தில் பெருமானார், அதாவது பெருமானார் என்ன சொன்னாங்க, யார் ஃபஜர் தொழுகலையோ அது அவருக்கு என்னது, அதுதான் பீடை. ச ஃபஜர் தொழுகலைன்னா அந்த நாள் வந்து பீடைக்கூடிய நாள், எதுவுமே விளங்காது. அதே போல் வந்து யார் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா சிறுல் அசீஸ் அவங்க சொல்கிறாங்க, ஃபஜர் தொழுகவில்லையானால் அந்த நாள் பீடைன்னு ரசூல்லா சொன்னாங்க. ஐந்து நேரம் தொழுகையே தொழுவாமல் இருக்கிறாங்களே எவ்வளோ பேர், அப்போ இது பீடை இல்லையா? அப்போ இதில் வந்து பீடை ஏற்படாதா?
அப்போ அந்த அஞ்சு நேரம் தொழுகையே தொழுகாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை விட பீடை வேறு எதுவுமே கிடையாதே. அப்போ ஏன் மக்கள் வந்து சில விஷயத்தை உணர மாட்றாங்க, சிந்திக்க மாட்றாங்கன்னு தெரியல. அல்லாஹ் தான் அவங்களுக்கு என்ன செய்யணும், வெளிச்சத்தை கொடுக்கணும். எது நல்லது எது கெட்டது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயத்தில் இல்மு என்கிற அந்த கல்வி ஞானத்தை இன்னும் அல்லாஹ் தஆலா அதிகமாக ப அதிகப்படுத்தி கொடுக்கணும். ஆக எல்லாம் அல்லாஹ் இந்த சஃபருடைய மாதத்தின் பொருட்டால் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் கபூல் செய்வானாக. அரபுகள் எப்படி அதை பாகுபாடு பார்த்து எந்த விதமான நல்ல விஷயத்தையும் செய்யாமல் இருந்தார்களோ அதுபோல் நம்மளையும் ஆக்கிடாமல் அந்த மாதத்தை எந்த அளவு கண்ணியப்படுத்தி கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்களோ அதே போல் நாமளும் கண்ணியப்படுத்துவோம். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்மளையும் கண்ணியப்படுத்துவானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அமலுடைய விஷயத்தில் இன்னும் அதிக அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிர தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.